மாநிலத்தின் தலைநகரம் தமிழகத்தின் தலைநகரம்.
சிங்கார சென்னை மாநகரம் தமிழ்நாட்டில் மிக சிறப்புமிக்க ஒரு ஆற்றலுக்கும் போற்றுதலுக்கும் உண்டான. மேலும் இச்சென்னை அணியில் சின்னசாமி 80 வயது 80+ வேர்ல்டு மாஸ்டர் அத்லெட்டிக் மீட்டில் மிக சிறப்பான ஸ்வீடன் சென்று அற்புதமான வெண்கல பதக்கத்தை பெற்று அற்புதமான வீரர்கள் அடங்கிய ஒரு அணியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது.
மாநிலத்தின் தலைநகரமாம் சென்னை தலைமையிடமாக சிங்கார சென்னை என்று அழைக்கப்படுகிறது. கடற்கரை கொண்டது, அதிகமான நீளமான கடற்கரை கொண்டது. அதிக எண்ணிக்கையிலான போட்டியாளர்கள் பங்கு பெற்று பெருமை பெற்றது. சென்ற வருடம் ஆண்கள் பெண்களுக்கான போட்டியில் அதிக புள்ளிகளை பெற்று பெருமை பெற்றுள்ளது.
ஏரிகள் நிறைந்த மாவட்டம் செங்கற்பட்டு, ஏரிகளின் சிறப்பிடம் பெற்ற மாவட்டம் செங்கற்பட்டு. அற்புதமான தருணம். கோவை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், மிக சிறப்புமிக்க ஒரு அற்புதமான ஆற்றல் மிக்க அழகிய நகரமாகும். கேரளாவின் வாசமிக்க அற்புதமான தென்றல் வீசக்கூடிய நகரமாக விளங்கிக் கொண்டது. அடுத்ததாக கடலூர், சில்வர் சிட்டி என்று அழைக்கப்படக்கூடிய கடலூர் சிதம்பர நடராஜ பெருமானை மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ள நடராஜ பெருமானை போற்றக்கூடிய சிதம்பரம் நகரமும் வடலூர் நகரமும் வள்ளலாரின் பெருந்தகையை போற்றக்கூடிய நகரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. விளையாட்டில் ஆற்றல் மிகு சக்திகளை போற்றுமிகு ஒரு வீரா என்ற அம்சம் கொண்ட நகரமாக இருந்து கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக தருமபுரி, மிக சிறப்புமிக்க ஒகேனக்கல்லை நாயகனாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவிரி புகும் தமிழ்நாட்டின் தங்க ஒகேனக்கல்லாக இருந்து கொண்டிருக்கின்ற தருமபுரி மாவட்டம்.
தருமபுரி பட்டுக்கு பிரசித்தி பெற்ற ஊராக விளங்குகிறது. அதிகமான தொழிலாளர்களையும் தொழில்நுட்ப வசதிகளையும் பெற்று விளங்குகிறது. விவசாயத்திலும் முன்னேறியாக திகழ்கின்றது.
திண்டுக்கல் பூட்டு நிறைந்த மாவட்டம். பூட்டு என்றால் திண்டுக்கல். மிக சிறப்புமிக்க ஈரோடு, டெக்ஸ்டைல் சிட்டி என்று அழைக்கப்படக்கூடிய ஈரோடு மாவட்டம் மாநகராட்சியின் மிக சிறப்புமிக்க வளர்ச்சி மிகு மாவட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. விளையாட்டின் கால் படம் தடித்து சிறப்புமிக்க காஞ்சிபுரம், காஞ்சி காமாட்சி, பட்டுக்கு ஒரு காஞ்சி, அதுவே மிக சிறப்புமிக்க பொற்காஞ்சி என்று அழைக்கப்படக்கூடிய மாவட்டம். தற்பொழுது கன்னியாகுமரி முக்கடல் சங்கமம், விவேகானந்தரின் வீரத்தை விளைவிக்கின்ற அற்புதமான நகரம் கன்னியாகுமரி மாவட்டம். மிக சிறப்பான இந்த மாவட்டமானது.
திருவள்ளுவருடைய 133 அதிகாரங்களை கொண்ட சிலை எழுப்பப்பட்டுள்ளது.
கரூர் அதாவது தொழிலாளர்களை கொண்ட பேப்பர் மில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்குள்ள தொழிலாளர்கள் உழைப்பையே மூலதனமாக கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருந்து விளையாட்டு வீரர்கள் வந்துள்ளார்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் அழகிய மாங்கனிக்கு புகழ்பெற்ற அதிகமான உற்பத்தி செய்யப்படக்கூடிய மாவட்டம் கிருஷ்ணகிரி. மிக சிறப்புமிக்க கடந்த காலகட்டத்தில் எண்ணற்ற வீரர்கள் அடங்கிய வீர சாகசம் மிகுந்த மாவட்டம். நாமக்கல் ஆஞ்சநேயரை அடைக்கலமாக கொண்டுள்ள அற்புதமான மாவட்டம். டிரான்சிட்டி என்று அழைக்கப்படக்கூடிய கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்ற கூடிய அற்புதமான காவிரி ஆறு பாயும் மாவட்டம் நாமக்கல் மாவட்டம். நீலகிரி அழகிய சிட்டி, மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படக்கூடிய அற்புதமான நீலகிரி மாவட்டம். உலக சுற்றுலா தலமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மிக சிறப்பான மாவட்டம் நீலகிரி மாவட்டம். புதுக்கோட்டை சிற்ப கலையினை சிறப்பித்து
புதுக்கோட்டை மாவட்டம் சுதந்திர போராட்டத்தில் தங்களை ஈடுபடுத்தி மிக உன்னத நிலையை அடைந்திருக்கக்கூடிய மாவட்டம். தொழிலாளர்கள் நிறைய பெற்றதும் கல்வி மாவட்டமாகவும் விளங்குகின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடியை நெருங்கக்கூடிய அற்புதமான கடல் சூழ்ந்த இடமாகவும் ராமேஸ்வரமாகவும் அப்துல் கலாமினுடைய போற்றுதலுக்கும் மிக சிறந்த மாவட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றன.
ராமநாதபுரம்
சேலம் இரும்பு சிட்டி, இரும்பின் நகரம், அது மிக சிறப்பான
தொழிற்சாலை. சிவகங்கை மாவட்டம் நம்மளுடைய மருதுபாண்டியனுடைய உயிர் தியாகம் செய்த மிகப்பெரிய லட்சிய பாதை நோக்கி கொண்டுள்ள மாவட்டம்.
ராஜராஜ சோழனினுடைய தஞ்சாவூர் பெரிய கோவிலை கொண்டுள்ள மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர். நெல் களஞ்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம்.
காவிரி பாயும் கல்லணையை கொண்டுள்ள அற்புதமான மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். தரணி போற்றும் மாவட்டமாகவும் நெற்களஞ்சியமாகவும் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். தேனி, தேனி என்று பெயர் சொல்லும் பொழுது மிக சிறப்புமிக்க சுறுசுறுப்புக்கு புகழ்பெற்ற தேனி மாவட்டம். ஐயப்ப பக்தர்களினுடைய அரவணைக்கக்கூடிய அற்புதமான கம்பத்தை கொண்டுள்ள மிக சிறப்பான கொம்பான மாவட்டம் தேனி.
திருவள்ளூர்.
திருவள்ளுவர் திருத்தணியை தாயகமாக கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடுகளை கொண்டுள்ள அற்புதமான மாவட்டம் திருவாரூர். தேருக்கு புகழ்பெற்ற திருவாரூர் மாவட்டம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பிறந்த அற்புதமான மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். மிக சிறப்புமிக்க மாவட்டம். தமிழ்நாட்டினுடைய தேர் என்றால் அது திருவாரூர் தேர் தான். வடம் பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாவட்டம் தூத்துக்குடி.
தூத்துக்குடி மாவட்டம் முத்துக்குளிக்க வாரீர்களா என்று நம்மளுடைய பாடல்களை சொல்லப்படுகிறது. அந்த நேரத்திலே அந்த கடல்வாழ் மக்களினுடைய வாழ்வாதாரம் பெறுவதற்காக தூத்துக்குடி துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளது. நம்மளுடைய விடுதலை போராட்ட வீரர்கள் துறைமுகத்திலிருந்து தான் நம்மளுடைய விடுதலையை பறைசாற்றி கொண்டிருக்கிறார். உலகமெங்கும் இன்று தூத்துக்குடி புகழ்பெற்று விளங்குகிறது.
முருகப்பெருமானின் இரண்டாம் படை கொண்டுள்ள மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். திருச்செந்தூர் திருநெல்வேலி மாவட்டம். அல்வா என்றால் திருநெல்வேலி தான், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை.
அண்ணாச்சி என்றாலும் திருநெல்வேலி தான். அழகிய திருநெல்வேலியின் அற்புதமான மாவட்டம் திருவண்ணாமலை. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்குரிய இறைவா போற்றி போற்றி என்று புடைப்படை சூழ இருக்கக்கூடிய தீபங்கள் எரியும் திருவண்ணாமலை மாவட்டம்.
போற்றி போற்றி.
திருப்பூர் டெக்ஸ்டைல் சிட்டி என்று அழைக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டம் உழைப்பாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மிக சிறந்த மாவட்டம்.
டெக்ஸ்டைல் சிட்டி, உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் அதிகமாக உள்ள மாவட்டம்,
அதிக எண்ணிக்கையிலான வீரர்களையும் வீராங்கனைகளையும் பெற்றுள்ள அற்புதமான மாவட்டம் தான் திருப்பூர் மாவட்டம்.
வீராங்கனைகளை பெற்ற மாவட்டம்
இது மிக சிறப்புமிக்க ஒரு அற்புதமான தருணம். ஒட்டுமொத்த வீரர்களை அதிக அளவில் கொண்டுள்ள மாவட்டம் திருச்சி.
திருச்சி மாவட்டம். கல்லணையை பெற்றுள்ளது நம்மளுடைய திருச்சி மாவட்டம்.
மலை
நிறைய உச்சி பிள்ளையார் கோயில் உள்ளது. பல இடங்களை பல ஊர்களை இணைக்கக்கூடிய ஜங்ஷன் பாதை திருச்சியில் உள்ளது. திருச்சி மக்களுக்கென்று அதனுடைய நீர், காவேரி நீர் மிக அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்களும் காவேரி நீராகவே செல்கின்றீர்கள்.
சமயபுரத்தாலே மாரியம்மா, அதுதான் எங்கள் ஆறும் அம்மா என்ற ஒரு சமயபுரம் ஸ்ரீரங்கம் கொண்டுள்ள மாவட்டம். வேலூர் மாவட்டம் கோட்டைகளின் ராஜா வேலூர் கோட்டை. மிக சிறப்பான எண்ணற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளை கொண்டுள்ள மாவட்டம் வேலூர் மாவட்டம். அற்புதமான வீரர்களை கொண்டுள்ள அற்புதமான தங்கமான மாவட்டம் வேலூர் மாவட்டம். அடுத்ததாக விழுப்புரம் மாவட்டம். இது விழுப்புரம் மாவட்டம். நிறைய தொழிலாளர்கள் அதிகமாக கலந்து கொண்டு ஒவ்வொரு வருடமும் சிறப்பான எண்ணிக்கையில் மிக விளையாட்டில் ஒற்றுமையே பலம் என்று கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மாவட்டம். யூனியன் is strength என்று சொல்லுவார்கள். ஒற்றுமையே பலம், தனி மரம் தோப்பாகாது என்று அற்புதமான மாவட்டமாக வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வயது எண்ணிக்கையை விட வீரர்களினுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது.
அதிக பெண்களை கொண்டுள்ள மாவட்டம்.
வயது பெரிதல்ல, நம்மளுடைய வீரமே பெரிது என்று இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். விருதுநகர் மாவட்டம் கல்வி மாவட்டம். காமராஜரனுடைய கல்வி பணிகளை சிறக்க வைக்கக்கூடிய ஒரு மாவட்டம், கல்வி மாவட்டமாக திகழ்கின்றது.
சார் சிவபாலசுந்தர் சார் வாங்க, முன்னாடி வாங்க, மேடைக்கு வாங்க.
சொந்த நகரம்.
மதுரை மீனாட்சி அம்மனுடைய அருள் பெற்று விளங்கக்கூடிய இடமாக திகழ்கின்றது. மதுரையிலே நம்மளுடைய அழகர் பெருமான் இருக்கின்றார். நம்முடைய யானைமலை ஒத்தக்கடை இருக்கின்றது. நம்மளுடைய பல வகையான கீழடி, நம்முடைய உலக அளவில் புகழ் பெறக்கூடிய பறைசாற்றி கொடுக்கக்கூடிய தமிழ் கீழடி இருக்கின்றது.
ஆறுபடை வீடுகளின் திருப்பரங்குன்றத்தை கொண்டுள்ள இரண்டாம் படை வீடு கொண்டுள்ள மாவட்டமாகவும், மேலும் ஆறுபடை வீடுகளின் ஆறாவது ஸ்தலமாக இருந்து.